அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். இந்த வீடியோ பதிவு நம்மளுடைய Group two Batch ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு வீடியோ பதிவு. இதில் மூணு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் நம்ம சொல்லணும். ஸோ தயவு செஞ்சு இந்த Group two நம்ம பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு தகவலும் மிஸ் பண்ணிடக்கூடாது. ப்ளஸ் நேற்று நான் லைவில் ஒரு சில விஷயங்கள் சொல்ல வந்தேன். பட் அது லைவில் வந்து கட் ஆகிடுச்சு. அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் அதையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? நான் இதில் ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்மளுடைய Group two பேட்சில் வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த டெலிகிராமில் நிறைய பேர் வந்து ஆட் ஆயிருக்கீங்க. ஒரு நாற்பதாயிரம் பேர்கிட்ட அந்த நம்ம ஃப்ரீ பேட்ச் தான் நம்ம இதில் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஃப்ரீ பேட்சாக இருந்தாலுமே நான் ஒரு பெய்டு பேட்ச் எப்படி நான் கண்டக்ட் பண்ணணும் அதை விட டபுளாக தான் அதில் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை வந்து உள்ளே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ரெண்டு குரூப் அதில் வந்து நீங்கள் ஆட் ஆகணும். ஸோ ரெண்டு குரூப்லேயும் நீங்கள் ஆட் ஆகிட்டிங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. நிறைய பேர் வந்து நேற்று கொஸ்டின் பேப்பர் வரல சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் கொஸ்டின் பேப்பர் நேற்று நான் சிக்ஸ் ஓ கிளாக்கே நான் போட்டுட்டேன். ஓகேங்களா? நிறைய பேர் நீங்கள் அது வந்து வேறு ஒரு குரூப்பில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு குரூப்பில் ஆட் ஆகிட்டு இன்னொரு குரூப்பில் ஆட் ஆகாமல் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன். ஆட் ஆகலை அப்படின்னா அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்குங்க. ஓகேங்களா? நான் உங்களுக்கு அதை ஒரு நிமிஷம் காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளுடைய டெலிகிராம் சேனல். இந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிட்டீங்களான்னு பாருங்கள். க்ரீன் கலர் லோகோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படின்ட்டு நம்ம பேட்ச் இது இருக்கும். இதில் ஸ்டார்டிங்கே நம்ம வந்து ஸ்டடி பிளான் அனுப்பிச்சிருப்போம். அதுக்கப்புறம் வீடியோ லிங்க் குரூப் அப்படின்ட்டுன்னு ஒரு டெலிகிராம் கொடுத்துருப்போம். அதில் வீடியோ லிங்க் அனுப்புறதுக்காக நம்ம அது வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே அனுப்பிச்சிருப்போம். ஓகேங்களா? அந்த ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலுக்கு உண்டான study material, school book study material அனுப்பிச்சிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷுக்கான ஷார்ட்ஸ் நோட்ஸ் வந்து அனுப்பியிருப்போம் பை லாங்குவேஜில். ஓகேங்களா? அது வந்து ஈஸியாக வந்து ஒரு டேபிள் காலம் மாதிரி போட்டு அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸை நம்ம அழகாக ஷார்ட்ஸ் மாதிரி நம்ம வந்து, அதாவது ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருப்போம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியிருப்போம். அமிலம் காரம் உப்புக்கு இந்த பக்கம் தமிழ் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும். இது எல்லாமே ஷார்ட்கட்டாகவும் நானும் மேடம் நடத்தியே போட்டிருப்போம். இது ஃபுல்லாகவே இதோட பிடிஎஃப் நம்ம வந்து குரூப்பில் கொடுத்துருப்போம். இந்த ஒரு இந்த ஒரு பிடிஎஃப் நீங்கள் படித்தாலே போதும். அந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இந்த ஒரு பிடிஎஃப் மட்டும் நீங்கள் கோத்ரூ பண்ணாலே போதும். இந்த அமிலம் காரம் உப்பு நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, இது நம்ம அனுப்பிச்சிருக்கோம். ஏன்னா இது நிறைய பேர் பார்க்கல. இது நிறைய பேர் சயின்ஸுக்கு சார் ஏதாவது ஷார்ட் நோட்ஸ் தான் அனுப்புனீங்கன்னா ஆல்ரெடி நம்ம அனுப்பிச்சிருப்போம். இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து கோத்ரூ பண்ணிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் மெட்டீரியல். இங்கே பாருங்கள், ஸ்கெடியூல் ஒன்றுக்கு உண்டான one liner material Tamil, G K, science எல்லாத்துக்குமே நம்ம அனுப்பிச்சிருப்போம். ஓகேங்களா? பாருங்கள், ஸ்கெடியூல் ஒன்று தமிழ் ஒன்லைனர். ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், அதான் தமிழ் ஒன்லைனர். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்கெடியூல் வந்து ஒன்றில் வந்து நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு நியூ புக் கொடுத்துருப்போம். இந்த நியூ புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒன்லைனராக எடுத்து உங்களுக்கு நம்ம கோத்ரூ பண்ணுறதுக்காக நம்ம கொடுத்துருப்போம். இது பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இயல் சிக்ஸு இயல் சிக்ஸுக்கான ஒன்லைனர். அதாவது முக்கியமான பாயிண்ட் ஏ டு ஜெட் ஒரு லைன் விடாமல் நம்ம இதில் எடுத்திருப்போம். ஸோ இதை நீங்கள் கோத்ரூ பண்ணுறதுக்கு அந்த இயல் படிச்சுட்டு அந்த இயலுக்கு உண்டான ஒன்லைனர் நீங்கள் கோத்ரூ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இது நம்ம கொடுத்துருப்போம். ஏன்னா என்னென்ன கொடுத்துருக்குங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியல. நிறைய பேர் அதை பார்த்து ரெஃபர் பண்ணிக்க மாட்டேறீங்க. ஏன்னா அப்படி ஒன்று இருக்குதா இல்லையாங்கிறது தெரியாமல் சார் எனக்கு வந்து மெட்டீரியல் அனுப்புங்க சார், மெட்டீரியல் அனுப்புங்க சார் எனக்கு கமெண்ட்டில் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ப்ளஸ் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிச்சிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ பதிவில் நான் கிளியராக நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அது பிறகு பாருங்கள், ஜிகே ஒன்லைனர் ஜிகேக்கும் நம்ம கொடுத்துருப்போம். டுவெல்த்து ஹிஸ்ட்ரி ஏழு லெசன்ஸ்க்கு உண்டான ஒன்லைனர் வந்து பார்த்தோன்னா டாப் டு பாட்டம் வரைக்கும் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒன்லைனராக கொடுத்துருப்போம். ஸோ இதுக்காக இந்த ஒன்லைனர்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். அந்த பாடத்துக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் கொடுக்குறோம், அதுக்குண்டான லைவ் டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ணுறோம், ப்ளஸ் அதுக்குண்டான உங்களுக்கு ஆன்லைனில் நம்ம வந்து கொடுத்துறோம். அதுக்கப்புறம் அந்த லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் நம்ம குரூப்பில் வந்து கொடுத்துருவோம். இந்த ஸ்கெடியூல் ஒன்றுக்கு மட்டும் தான் நான் அலைன்மெண்ட் பண்ணி இன்றைக்கி நான் அனுப்ப போகிறேன். அதை நீங்கள் பார்த்து கோத்ரூ பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், சயின்ஸுக்குமே ஆன்லைனில் நம்ம வந்து கொடுக்குறோம். சயின்ஸுக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், அமிலம் கார உப்பு ஷார்ட் நோட்ஸும் கொடுத்து ஆன்லைனரும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பாருங்கள், கடைசி டேபிளர் காலம் இது எல்லாமே ஓகேங்களா, இது எல்லாமே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? லோ ஸ்டாண்டர்டு ஹை ஸ்டாண்டர்டில் கூடிய எல்லாமே. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன, ஏன்னா ஒரு டெலகிராமில் நம்ம என்ன கொடுக்குங்கிறது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன கொடுத்துருக்கோம். அதாவது நீங்கள் அப்போதைக்கு யூஸ் பண்ணுறீங்க பண்ணலைங்கிறது பிரச்சனை கிடையாது. என்னென்ன கொடுத்துருக்குன்னு பார்த்தா தான் உங்களுக்கு பின்னாடி அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓ, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நம்ம படிக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதை பாருங்கள், அந்த இது வந்து சயின்ஸுக்கும் வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்போம். ஒன்லைனர் வந்து தமிழ்லையும் கொடுத்துருப்போம், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருப்போம். இங்கே பாருங்கள், இது வந்து இங்கிலீஷுக்கான ஒரு ஒன்லைனர். ஓகேங்களா? இந்த பாருங்கள், ஹிஸ்ட்ரி டுவெல்த்து ஹிஸ்ட்ரி இங்கிலீஷில், தமிழ்லையும் ஆன்லைனில் கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதேமாதிரி ஜென்ரல் இங்கிலீஷுக்குன்னு செப்பரேட்டாக டெலிகிராம் சேனலும் க்ரியேட் பண்ணி அதில் வந்து ஜென்ரல் இங்கிலீஷுக்கு உண்டான போர்ஷனை நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அது இல்லாமல் மேடம் வந்து பார்த்தோன்னா டாப் ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இது பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு கொஸ்டின் எடுத்துகிட்டு அதுலேருந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், ஒரு அது போகிற ரெண்டு கொஸ்டின் எடுத்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், அது வீடியோவும் கொடுக்குறாங்க, ப்ளஸ் அது பிடிஎஃபாகவும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் ஒரு அஞ்சு வீடியோ பதிவு மேடம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதோட பிடிஎஃப் நம்ம ஒன் பை ஒன்னாக குரூப்பில் அனுப்பிச்சிட்டு வீடியோவும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்போம். அப்புறம் ஐஎன்எம்மோட ஸ்பெஷல் நோட்ஸ் இயர்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி. ஓகே, இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லாக இயர்ஸ் மட்டும் இருக்கும். இங்கே பாருங்கள், இம்பார்ட்டன்ட் இயர்ஸ் மொதல் மூணு லெசன் ரொம்ப முக்கியனால இயர்ஸ் ஃபுல்லாகவே நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே பைலாங்குவேஜில் இருக்கும். அப்புறம் நேற்று நடந்த schedule question paper, first schedule question paper வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜென்ரல் தமிழுக்கு மொதல் நூறு கொஸ்டின் ஜென்ரல் தமிழும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜிகே கொஸ்டின். ஓகேங்களா? இங்கே பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஜிகே கொஸ்டின் பை லாங்குவேஜில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபுல்லாக ஸ்டாண்டர்டாக இருக்கும், நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தா தெரியும். இங்கிலீஷ் மீடியத்துக்கு மொதல் நூறு கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் இங்கிலீஷும், அதுக்கப்புறம் ஜிகே கொஸ்டின் இருக்கும். பாருங்கள், இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் நூறு கேள்வி, அப்புறம் வந்து பார்த்தோன்னா G K question. Tamil medium English medium ரெண்டு பேத்துக்குமே நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதுக்குண்டான மார்க் என்ட்ரி லிங்க்கும் அமைச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து வரிசையாக, அதாவது என்னென்ன கொடுத்துருக்காங்க அட்லீஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் இந்த குரூப்பில் இருக்கீங்களான்னு தெரில, இந்த குரூப்பில் கொடுத்துருக்கக்கூடிய மெட்டீரியல் என்னென்ன கொடுத்துருக்கோங்கிறது நிறைய பேத்துக்கு தெரில. இதெல்லாம் பயன்படுத்திங்க. இது நான் ஒரு Batch போட்டேன்னா நான் என்ன பண்ணுவேனோ அதை விட ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் கூடுதலாக தான் நான் பண்ணியிருக்கேன். இன்னும் எக்ஸ்ட்ரா என்னென்ன என்னால் பண்ண முடியுமோ, ஆல்ரெடி பண்ணது இல்லாமல் எக்ஸ்ட்ரா என்னென்ன என்னால் ரெடி பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் ஒன் பை ஒன் ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் நம்ம குரூப்பில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இதை பயன்படுத்திக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கான, நீங்கள் அதான் சொல்கிறேன்ல சார், என்னால் வந்து படிக்க முடியல சார், எனக்கு வந்து ஃபினான்ஷியலாக பிரச்சனை இருக்குது. ஓகே, இதை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். இது நீங்கள் அசால்ட்டாக, இது ஃப்ரீன்னு நினச்சிட்டு அசால்ட்டாக விட்டிங்கன்னா அசால்ட்டு தான். இது ஆக்சுவலாக நான் ஃப்ரீயே கிடையாது. நீங்கள் நான் அனுப்புகிற வீடியோ இல்லை நான் யூடியூப் மூலமாக வரக்கூடிய ஒரு அமௌண்ட்டுங்கிறது நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டு தான். ஸோ அப்போ இது வந்து ஃப்ரீ கிடையாது. ஓகே, நீங்கள் காசு கட்டி தான் என்கிட்ட படிக்கிற மாதிரி தான். அதுக்கு தான் அதுக்கு ஒர்த்தாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இது ஒரு விஷயம் மைண்டில் வச்சுங்க. நான் வேணால் லிங்க் கீழே கொடுக்குறேன், இந்த குரூப்பில் ஆட் ஆகாதவங்க ஆட் ஆகிக்குங்க. ஓகேங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் சொல்லியிருந்தேன், நான் கடைசியாக சொல்ல வந்தேன், அந்த விஷயத்துக்குள்ளே லைவ் கட் ஆயிடுச்சு. இந்த குரூப் டூவில் உங்களால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க முடியல சார், என்னால் வந்து ரொம்ப இதுவாக படிக்க முடியலன்னா நான் சொல்கிற மூணே மூணு விஷயம் மட்டும் இந்த குரூப் டூக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று, தமிழ் போர்ஷன் ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். தமிழ் போர்ஷன் நல்லா sixth old book new book இது எல்லாமே தமிழில் நூற்றுக்கு நூறு எடுக்கிறதுக்கு ஃபுல்லாக இது பண்ணுங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஐநூறு செம்மை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜிகே பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நாற்பத்தி மூணு லெசன் லிஸ்ட்டு அனுப்பிச்சுட்றேன். இந்த நாற்பத்தி மூணு லெசன் லிஸ்ட்டு மட்டும் அந்தந்த ஸ்கெடியூல் வர்றதில் நல்ல தரவாக படிச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம டாப் ஃபார்ட்டி த்ரீ லெசன்ஸ் நம்ம ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருப்போம், நிறைய பேர் அதை நோட் பண்ணி வச்சிருப்பீங்க. இல்லை நான் வந்து குரூப்பில் அனுப்பிச்சுட்றேன். அந்த நாற்பத்தி மூணு லெசன் நம்ம ஸ்கெடியூலில் வர்றதுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலில் வர்றது நமக்கு வந்து பார்த்தோன்னா அந்த டுவெல்த்து ஹிஸ்ட்ரி அந்த நாற்பத்தி மூணு லெசன் லிஸ்ட்டில் வராது. அப்போ என்ன சார் பண்ணுறதுன்னா ஒன்லைனராச்சும் படிச்சுக்கங்க. முடியலையா ஒன்லைனர் படிச்சுங்க. சார் நான் அந்த பாடத்தை போய் நோட்ஸ் எடுத்து படிக்க முடியல சார் அப்படின்னா பரவாயில்ல, ஒன்லைனர் படிச்சுங்க. ஏன்னா இந்த குரூப் டூக்காக நீங்கள் படிக்கிறீங்க போது ஷார்ட் டைம் தான் நமக்கு இருக்குது. ஓகே, இதே அடுத்த வருஷம் குரூப் ஃபோருக்காக நீங்கள் படிக்கிறீங்கன்னா பொறுமையாக நிதானமாக நீங்கள் பாடத்தை நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கலாம். இல்லையா ஒன்லைனர் படிச்சுங்க. அந்த வீடியோ அந்த லைவ் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். அந்த லைவ் டெஸ்ட்டில் காது கொடுத்து நீங்கள் கேட்குறது ப்ளஸ் இந்த ஒன்லைனர் போதும், இது மட்டும் படிங்க. ஆனால் நாற்பத்தி மூணு லெசன் வரும்போது நல்லா டெப்த்தாக படிச்சுங்க. அந்த நாற்பத்தி மூணு லெசன் வந்து நம்ம ஸ்கெடியூலில் வரும்போது நல்லா தரவாக படிச்சுங்க. தமிழ் நல்லா முடிங்க. மேக்ஸ், இந்த தமிழும் மேக்ஸும் நீங்கள் தரவாக இருந்தீங்க அப்படின்னா, நான் அந்த வீடியோவில் சொன்னது அதுதான், தமிழும் மேக்ஸும் நீங்கள் நல்லா தரவாக இருந்தீங்கன்னா ஜிகேயில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் எஃபர்ட் இருந்தாலே போதும். ஜிகே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண அவசியம் கிடையாது. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் சிலபஸை நீங்கள் நல்லா முடிச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு, அதாவது ஜிகே சைடு நான் சொல்கிறேன், ஓகேங்களா, ஒரு நாற்பத்தி மூணு லெசன் ஓரளவு நல்லா படிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய போர்ஷனை ஒன்லைனரோ முக்கியமான box, tabular column, book back இதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு நீங்கள் எழுதிட்டு வந்தாலே கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ப்ரிலிமினரியில் பாஸ். அதுக்கப்புறம் மெயின்ஸ் நீங்கள் வந்து அந்த சிலபஸ் வைஸ் நம்ம வந்து நல்லா கோத்ரூ பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த ப்ரிலிமினரிக்கு நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? புரியுதுங்களா? ஸோ இதுதான் நேற்று நான் சொல்ல வந்தேன். இதையாச்சும் நீங்கள் பண்ணுங்கள். தமிழ், மேக்ஸு, ஜிகேயில் அந்த நாற்பத்தி மூணு லெசன் வரக்கூடிய ஸ்கெடியூல் நல்லா தரவாக படிச்சுக்கணும். மற்ற லெசன்ஸ் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் one liner, book back, tabular column, box and tabular column, live டெஸ்ட்டோட இது ஒரு இடம் காது கொடுத்து கேட்டுங்க. அவ்வளோதான். இதை மட்டும் பண்ணிவிடுங்க. இந்த குரூப் டூ ப்ரிலிமினரி நீங்கள் கண்டிப்பாக பாஸ். இதை நீங்கள் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் லாஸ்ட்டு குரூப் ஃபோருக்கு நீங்கள் தமிழ் படிச்சிருப்பீங்க, ஜிகேவும் படிச்சிருப்பீங்க, ஒரு சிலர் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்பீங்க. அது இன்னமும் கோத்ரூ பண்ணுறதுக்கு இன்னும் நமக்கு வந்து எண்பது நாட்கள் டைம் இருக்குது, சரியாக பயன்படுத்திங்க. இதையாச்சும் நீங்கள், அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணணும், அட்லீஸ்ட் இதையாச்சும் நீங்கள் பண்ணிட்டு போனாலே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிற மாதிரி தான். நான் சொல்கிற போர்ஷன் நீங்கள் கவர் பண்ணாலே எயிட்டி பர்சன்டேஜே நீங்கள் கம்ப்ளீட் பண்ண மாதிரி தான். ரிசல்ட் நல்லா பாசிட்டிவாகவே வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. அந்த நேற்று லைவில் நான் கடைசியாக சொல்ல வந்த விஷயம் அதுதான். ஸோ அதனால தான் இந்த வீடியோ பதிவு நான் செப்பரேட்டாக நான் போடுறேன், சரிங்களா? ஸோ அதேமாதிரி இன்றைக்கி ஸ்கெடியூல் டூ வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்கெடியூல் டூக்கு உண்டான மெட்டீரியல் பிடிஎஃப் எல்லாமே நம்ம டெலகிராமில் அனுப்பிச்சுட்ருவோம். ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ணிட்டுருக்கேன், ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு பதினொன்றுக்குள்ளே எல்லாத்தையும் நான் ஒன் பை ஒன்னாக அனுப்பிச்சுட்டே இருப்பேன். ஃபாலோ பண்ணிங்க. ஸ்கெடியூல் டூக்கு உண்டான வீடியோ என்ன என்ன கொடுக்கணும், மெட்டீரியல் பிடிஎஃப் ஆன்லைன் எல்லாமே ஒன் பை ஒன்னாக இன்றைக்குள்ளே எல்லாமே வந்துடும். நீங்கள் அந்த ஸ்கெடியூலை பார்த்துட்டு என்னென்ன பாடமோ அந்த பாடத்தை நீங்கள் புக்கில் எடுத்து நீங்கள் போய்ட்டு படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா செவன்த் நியூ புக்கு தானே படிக்க போகிறீங்க, தமிழ் எடுத்து படிச்சுட்டே இருங்க. ஒன் பை ஒன்னாக மெட்டீரியல் வரும், நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.